Vellore Katpadi Gandhi நகரில் உள்ள அமைச்சர் துரைமுருகன், அவரது மகன் கதிரானந்த் MP வசிக்கும் வீடு, அவர்கள் நடத்தும் கல்லூரி உள்ளிட்ட 4 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். 2 அறைகளின் சாவி இல்லாததால் கடப்பாறையால் பூட்டு உடைக்கப்பட்டு சோதனை நடந்தது. 11 மணி நேர சோதனையை முடித்துவிட்டு அதிகாரிகள் அங்கிருந்து சென்றனர். தமிழகத்தில் போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுப்பது ஏன்? அறிவிக்கப்படாத அவசர பிரகடனம் ஏதும் செய்துவிட்டீர்களா என முதல்வர் ஸ்டாலினுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கேள்வி எழுப்பியுள்ளார். சீப்பை மறைத்து வைத்துவிட்டால் திருமணத்தை நிறுத்திவிடலாம் என நினைக்க வேண்டாம். விவசாயிகள், தொழிலாளர்களுக்கு எதிராக திமுக அரசு செயல்பட்டால் அதற்கு எதிராக போராட்டம் செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து LKG மாணவி லியாலட்சுமி பலியானாள். இந்த சம்பவம் தொடர்பாக பள்ளி தாளாளர் எமில்டா, முதல்வர் டோம்னிக் மேரி, வகுப்பு ஆசிரியர் ஏஞ்சல்ஸ் ஆகிய 3 பேரை நள்ளிரவில் போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அனைத்தையும் செய்வோம், எங்கள் வெற்றி உறுதி என பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி பாரதிய ஜனதா சார்பில் பல்வேறு தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதேபோல் கூட்டணி கட்சிகளான பாமக, அமமுக, தமாக போன்ற கட்சிகளிடமும் போராட்டத்தை தீவிரப்படுத்த பாரதிய ஜனதா வலியுறுத்தியுள்ளது.
பனையூரில் நடந்த தவெக ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. 2 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி ஒரு மாவட்டம் பிரிக்கப்பட்டு 117 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்க திட்டமிட்டுள்ளனர். தகுதியானவர்களை தேர்வு செய்து அந்த பட்டியலை அக்கட்சியின் தலைவர் விஜயிடம் புஸ்சி ஆனந்த் வழங்கியுள்ளார். இந்த பட்டியலுக்கு விஜய் விரைவில் ஒப்புதல் அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் தற்போது அதிக அளவில் ஸ்கிரப் டைஃபஸ் காய்ச்சல் பரவி வருகிறது. இந்த ஸ்கிரப் டைஃபஸ் காய்ச்சலால் இதுவரை 5000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தினமும் 10 முதல் 20 பேர் வரை பாதிப்பு அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளுக்கு வருவதாக கூறப்படுகிறது. சீனாவில் பரவும் HMPV virus தொற்று குறித்து இந்தியர்கள் அச்சப்பட தேவையில்லை என பொது சுகாதார இயக்குநரகம் அறிவித்துள்ளது. பல்வேறு துறைகளில் மாலத்தீவுடனான உறவை வலுப்படுத்தியுள்ளோம். மாலத்தீவுக்கு எப்போதும் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற மத்திய அரசு கொள்கையின் உறுதியான வெளிப்பாடாக மாலத்தீவு திகழ்கிறது என்றும் தெரிவித்தார். டெல்லியில் அதிகாலை நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக 92 விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. பெங்களூருவிலும் 37 விமானங்கள் தாமதம் காரணமாக பயணிகள் சிரமமடைந்தனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் தச்சன்குறிச்சியில் இந்த ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி நடந்தது. போட்டி துவங்குவதற்கு முன்பே மேடையில் திடீரென அடிதடி ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். போலீசார் அவர்களை விலக்கிவிட்டனர். அதன் பின் வந்த அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன், கலெக்டர் அருணா ஆகியோர் கொடியசைத்து ஜல்லிக்கட்டை துவங்கி வைத்தனர். இப்போட்டியில் 750 காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். பொங்கல் பண்டிகையை ஒட்டி சென்னை தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரத்திற்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் குறித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு 5ஆம் தேதி காலை 8 மணிக்கு துவங்குகிறது. திருச்சி மாவட்ட உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை நியமன அலுவலராக பணியாற்றி வருபவர் டாக்டர் ரமேஷ் பாபு. இவரது மனைவி ஷர்மிளா. இவர் மீதும் இவரது மனைவி ஷர்மிளா மீதும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய விசாரணையில் ரூபாய் 1.43 கோடி ரூபாய் அதிகமாக சொத்து சேர்ந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இருவர் மீதும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு கடையம் அருகே உள்ள கேளையா பிள்ளையூரைச் சேர்ந்த ஆனந்தபாலன் என்ற இளைஞர் வந்தார். 10 லிட்டர் கேனில் பெட்ரோல் கலந்த மண்ணெண்ணெயை கொண்டு வந்த அவர் கோபுர வாசல் பகுதியில் திடீரென ஊற்றி தீ வைத்தார். கோயில் ஊழியர்கள் உடனடியாக தீயை அணைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் நான் தான் சிவன், கோயிலில் தான் இருப்பேன் என்றும் அவர் பேசினார். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடந்த காதி ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சியை இந்திய காதி மற்றும் கிராமத்துறைகள் ஆணையத்தின் தலைவர் மனோஜ்குமார் தொடங்கி வைத்தார். 130க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கண்கவர் ஆடைகளை அணிந்து ரேம்ப் வாக் வந்து அனைவரையும் கவர்ந்தனர். தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்தவர் தெய்வம். ஆடுகள் வளர்த்து வந்தார். தோட்டத்தில் ஆடுகளுக்கு புல் அறுக்க சென்ற அவர் பிணமாக கிடந்தார். தோட்டத்தில் உள்ள மரத்தில் மின்சார ஒயர் உரசி சென்றுள்ளது. அதை கவனிக்காமல் கிளையை உடைத்தபோது மின்சாரம் தாக்கியதில் தெய்வம் இறந்துள்ளார். போலீசார் விசாரிக்கின்றனர்.
குமரி மாவட்டம் நம்பாளி பகுதியில் கார் மோதிய விபத்தில் பைக்கில் சென்ற 2 இளைஞர்கள் காயமடைந்தனர். காரில் வந்த 6 பேர் காயமின்றி தப்பினர். விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் நடைமேடை மேற்கு பகுதியில் உள்ள புதரில் குழந்தை அழுகும் சத்தம் கேட்டுள்ளது. அங்கிருந்த ஆட்டோ டிரைவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது ஒரு துணியால் சுற்றிய நிலையில் பிறந்து 3 மாதங்களே ஆன பெண் குழந்தை ஒன்று கிடந்தது. குழந்தையை மீட்டு டிரைவர்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து விசாரிக்கப்படுகிறது. சென்னையில் வார இறுதி நாளான இன்று தங்கம் விலை குறைந்துள்ளது. சவரனுக்கு 360 ரூபாய் குறைந்து 57,720 ரூபாய்க்கும், கிராமுக்கு 45 ரூபாய் குறைந்து 7,215 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையும் குறைந்துள்ளது. கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 1 கிராம் 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு அடையாள எண் வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக ஃபார்மர்ஸ் ரிஜிஸ்ட்ரி என்ற பெயரில் மொபைல் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் விவசாயிகள் குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அடையாள எண் வழங்கும் பணி விரைவில் துவங்க உள்ளது. கோவை கேஸ் டேங்கர் லாரி விபத்து தொடர்பாக லாரி டிரைவர் ராதாகிருஷ்ணனை போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் அடைத்தனர். லாரி ஓட்டுநரின் அஜாக்கிரதை காரணமாகவே விபத்து ஏற்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் பகல் 10 ஐந்தாம் நாள் விழா விமரிசையாக நடந்தது. சௌரி கொண்டை, ரத்தின அபயஹஸ்தம், நெல்லிக்காய் மாலை அணிந்து நம்பெருமாள் பல்லக்கில் வீதியுலா வந்து அர்ஜுன மண்டபத்தில் சேவை சாதித்தார். சனிக்கிழமை என்பதால் கோயிலில் கூட்டம் அலைமோதியது. நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள் நம்பெருமாளை வழிபட்டனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயிலில் திருவாதிரை திருவிழா எனப்படும் ஆருத்ரா தரிசன விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. கொடியேற்ற விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஜனவரி 2ஆம் தேதி வரை 32.50 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் PS Prashanth கூறினார். 41 நாள் மண்டல காலம் நிறைவு பெற்றபோது 297 கோடி வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மதகஜராஜா படம் ரிலீஸ் குறித்து நடிகர் விஷால் நெகிழ்ச்சி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். 12 ஆண்டுகள் நீண்ட இடைவெளிக்கு பிறகு எனது திரைப்பயணத்தில் எனக்கு மிகவும் பிடித்த குடும்ப என்டர்டெயின்மெண்ட் படமான மதகஜராஜா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறது. அதுவும் எனக்கு பிடித்த சுந்தர் சி சந்தானம் கூட்டணியில் உருவான படம். நிச்சயமாக சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது என விஷால் கூறியுள்ளார். நான் ஃபார்மில் இல்லை, ரன்கள் எடுக்கவில்லை, இது ஒரு முக்கியமான ஆட்டம். நல்ல ஃபார்மில் உள்ள வீரர் போட்டிக்கு தேவை. இதனால்தான் 5வது டெஸ்ட் போட்டியிலிருந்து விலகினேன் என ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். பயிற்சியாளர் கம்பீர், தேர்வாளர் அகர்கர் ஆகியோர் எனது முடிவுக்கு ஆதரவு தெரிவித்தனர். டெஸ்டிலிருந்து ஓய்வு பெறும் எண்ணம் இல்லை என்றும் கூறியுள்ளார்.